Good morning. So இப்போ எந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, கலிங்கி அப்படின்ற ஒரு இடம் வந்து இருக்குது. அதாவது எங்கள் ஊர் முக்கணாமலைப்பட்டியில் வந்து இது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கணாமலைப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர். இங்கே பாருங்க, ஃபுல்லாக இது காட்டோலி. ஸோ மேபி இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த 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 இடத்துலலாம் வீடு வந்துடலாம். இந்த இடத்துலலாம் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே யாருமே வரவே மாட்டாங்க. பட் இப்போ வந்து இதுக்கு முன்னாடி 1 கிலோமீட்டர் முன்னாடி வரையுமே வந்து யாரும் வரமாட்டாங்க. பட் இப்போயே வந்து ஒரு 10-15 வீடு வந்துருச்சு. இன்னும் போக போக எல்லாம் மாறும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக ஒரு காட்டு வழி. இப்போ போக போகிற வந்து புதூர் குளம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது கலிங்கி ரொம்பிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 2021லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 10 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சனால வந்து மொத்தமாக வந்து அந்த கலிங்கியே ரொம்பிடுச்சு. அந்த ஃபோட்டோவுமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோ ரொம்ப வந்து எல்லாமே இந்த ஊரில் வந்து எல்லாமே வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அது வந்து ரொம்பலை, ஏன்னா வந்து அடிக்கடி மழை இல்லாதனால. இப்போ ஒரு 3-4 நாளாக வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. பட் இன்னும் அந்த கலிங்கி வந்து ரொம்பலை. ஏன்னா ரொம்ப ஒழிஞ்சா வந்து அதை வந்து கலிங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்த வந்து காட்டலாம் அப்படின்னு அதுக்கு வந்து இந்த காட்டு வழியில் தான் போவாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கும் புதூர் குளம் அப்படின்னு. ஸோ அந்த டயத்தில் வந்து அது ரொம்ப வழிஞ்சப்ப இந்த ஊரே வந்து எல்லாமே சேர்ந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். நானுமே வந்து எங்கள் பாட்டி வீடு இது. ஸோ எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கப்போ நானுமே வந்து நல்லா குளிச்சு சூப்பராக இருந்துச்சு. அந்த இமேஜுமே உங்களுக்கு நான் இதில் அப்லோட் பண்ணுறேன். பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த டயத்தில் அது. பட் அதுக்கப்புறம் அது ரொம்பவே இல்லை. இது ஒரு 10 நாள் மழை பெஞ்சா மட்டும் தான் அது ரொம்ப. ஸோ அந்த ஒரு புதூர் குளம் அந்த கலிங்கி அப்படின்றத வந்து காட்டலான்னு. ஸோ இந்த வழியே வந்து இப்படி தான் இருக்கும், ஒத்தையடி பாதமாய் தான் வந்து இருக்கும். அதான் காலையிலே ஜஸ்ட்டு ஒரு வாக்கிங் மாதிரி போய் அப்படியே அதையுமே ஒரு டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. முன்னாடி பாருங்க, ஒரு ஐயா மட்டும் வந்துட்டு இருந்தார், ஒரு ஆளை காணோம். ஸோ இது வந்து ஒரு பாறை ஏரியா. ஆக்சுவலாக இந்த ஏரியாவில் சம்டைம் வந்து சில பேர் உட்காருவாங்க ஃப்ரெண்ட்ஸாக. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லலாம்னு நினச்சேன்னா, இந்த ஒரு மரம், பட் இது எந்த மரம்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நிறைய வாட்டி இந்த மரத்துக்கு வந்திருக்கேன். இந்த மரத்தில் பாருங்கள், காய் வந்து இப்படி தான் இருக்கும். பட் இது என்ன மரம் இது நமக்கு தெரியவே இல்லை. பட் ஆனால் காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நான் இதை வச்சு ஒரு ஷார்ட்ஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன். பட் என்ன மரம்னு தெரியாது இது. அப்படியே போயிட்டே இருந்தா இந்த ஒரு பாறை ஏரியா. இந்த ஏரியாவே பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே நீட்டாக இருக்கும். ஈவினிங் வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் இங்கே வந்து ஒரு குக் பண்ணி மேகி அதாவது ஏதாச்சும் சட்டியெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். இந்த பேக்ரவுண்டில் இல்லை அந்த ஏரியா. இதுக்கப்புறம் அப்படியே தாண்டி போனால் புளிய மரம் இருக்குது. ஸோ அதையுமே புளிய மரம், அதுக்கப்புறம் அந்த சோத்து கத்தாழை, கத்தாழை இல்லை இன்னொரு செடி இருக்குது. அந்த செடி நான் மறந்துட்டேன். இந்த இடமே பாருங்கள், அமைதியாக தான் இருக்கும்.
யாரும் மேபி இனிமேல் தான் வர ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பக்கத்து முக்கலாமலைப்பட்டி, அந்த பக்கத்து புதூர். ஸோ அங்கேருந்து வரவங்க இந்த பக்கத்து ஒரு வழி வந்து யூஸ் பண்ணுவாங்க. அமைதியான ஒரு ஊர் தான் இந்த ஒரு ஊர். பட் இந்த ஊருக்கு வர்றதுனால வந்து எந்தெந்த ஊருக்கெலாம் போகலாம் அப்படின்னா, இது வந்து அன்னவாசலுக்கு போகிற வழியில் முக்கராமலைப்பட்டின்னு ஒரு ஏரியா. அதாவது அன்னவாசல் புதுக்கோட்டை ரோட்டில் உள்ள முன்னாடி உள்ள முக்கராமலைப்பட்டி அப்படின்ற ஒரு ஏரியா. பட் நீங்கள் வந்து இந்த ஊருக்கு வந்தால் சித்தனவாசல் அப்படின்ற ஒரு ஊருக்கு போகலாம். இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர், அதுவுமே வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. இங்கேருந்து இன்னொரு 3 கிலோமீட்டர் வந்து குடுமியமலை அப்படின்னு இருக்குது, அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, அது ஒரு 3-4 கிலோமீட்டரு. அப்புறம் அண்ணா பண்ணன் இருக்குது, அதுவுமே வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கும். நிறைய செடிகள்லாம் வாங்கலாம், அதுக்குமே போகலாம். ஸோ இதை வச்சு ஒரு 3 நேரத்துக்கு போகலாம். இந்த ஊர்லேயுமே வந்து மொஹிதீன் ஆண்டவர் தர்கான் இருக்குது. நான் அதையுமே ஏகப்பட்ட வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதுவும் ஸோ இது வந்து ஈச்ச மரம், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் ஈச்ச மரம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து தைலக்காடுன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, தைல மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நல்லா கசக்கு தான் வந்து ஒரு தைலம் ஸ்மெல் வரும். இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு தைலக்காடு. நான் அதை கூட பக்கத்தில் போய் காட்டுறேன். பாம்பு கிம்பு வந்துட போகுது காலையிலேயே, அதனால தான். ஸோ இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக வந்து தைல செடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆரஸ்பதி செடி, ஆரஸ்பதி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜூம் பண்ணி அந்த இலையே காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து நல்லா கசக்கு தான் வந்து தைல வாடை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு இடத்தை எடுத்து கசக்கிடலாம். ஸோ இதுதான் வந்து தைல மரம் அப்படிம்பாங்க. இதை வந்து கசக்கி பண்ணால் வந்து அந்த தைல ஸ்மெல் வரும், வரணும். அந்த ஒரு ஆரஸ்பதி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடமே நல்லா இருக்கும். இந்த இடத்த பற்றி நான் ஏகப்பட்ட வீடியோ வந்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இந்த இடமே வந்து ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி தான் போகும், பரபரப்பாக போகும் இந்த இடம். ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் வந்து போகும் இந்த இடம். இந்த இடம் மட்டும் அப்படியே இதில் வந்து நிறையா யாருக்காச்சும் வந்து இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் செட்டப்பில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா வந்து இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. முழுக்க முழுக்க இந்த மரம் தான் இருக்குது. இந்த மரத்தையே நான் மறந்துட்டேன். சப்பாத்தி களி இல்லை, இது சப்பாத்தி களின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இடம். இதை தாண்டி தான் வந்து அந்த கலிங்கி அந்த புதூர் குளம் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா இந்த கிரவுண்டு, இந்த கிரவுண்டு எல்லாமே இப்போ ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா கிரவுண்டு. ஸோ இந்த கிரவுண்டு வந்து எல்லாமே வந்து இப்போ அதுதான் குளம். ஸோ இதுதான் குளம். இந்த இடம் எல்லாமே வந்து குளம் தான். இங்கேருந்து வந்து நான் அந்த இதுலேருந்து வந்து இப்படி வந்துடணும். இது எல்லாமே வந்து குளம் தான். ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல இன்னும் தண்ணி வரல. நான் சொன்னல, ஒரு 10 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சால் இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி வந்துடும். நீங்கள் பார்ப்பீங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இருக்குல்ல, இது வந்து இந்த எண்டு வரையும் இருக்கும். அதாவது இங்கேருந்து அந்த எண்டு வரையுமே வந்து புதூர் குளம் தான். இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறதே வந்து குளத்துல தான். ஆனால் தண்ணி இல்லை. தண்ணி மட்டும் இருந்துருச்சுன்னா வந்து குளமே வந்து ரொம்ப இருக்கும். அவ்வளோ பெரிய குளம் இது. இங்கே பாருங்க, அந்த எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வரையும் உள்ள ஒரு குளம். நான் உங்களுக்கு ஒரு ஜூம் பண்ணியே வந்து காட்டுறேன்.
ஸோ இது வந்து அந்த எண்டு வரையுமே வந்து உள்ளது குளம் தான். இது எல்லாமே வந்து குளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, புதூர் குளம்னு. இது வந்து அந்த இடத்துல வந்து கலிங்கி. ஸோ இதுதான் வந்து அந்த கலிங்கி அப்படின்ற ஒரு இடம். இந்த இடத்தோட ஸ்க்ரீன்ஷாட் நான் அப்லோட் பண்ணுறேன். அதாவது இந்த இடத்துல வந்து தண்ணி ரொம்ப வலியும். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடத்துல. இப்போ நான் நிற்கிற இடத்துலலாம் வந்து ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும், ரொம்ப வலிஞ்சிக்கிட்டு இருக்கும். எல்லாம் ஜாலியாக ஒரு என்ஜாய் பண்ணிட்டு அந்த இடம். நானே வந்து இது ஒரு 30 வருஷத்தில் வந்து ஒரே ஒரு வாட்டி தான் அந்த கலிங்கி ரொம்ப வலிஞ்சு பார்த்துருக்கேன். ஸோ இந்த இடத்துலலாம் வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்கும். ஸோ இந்த இடம் இது ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இந்த இடத்துல குளிப்பாங்க. கொஞ்சம் தள்ளி போனால் வந்து ஒரு 2-3 பேர் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் என்னைக்கு இந்த இடம்லாம் ரொம்ப சொல்லி நானுமே வந்து ஒரு ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இதுதான் அந்த இடம், கலிங்கின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து ஃபுல் தண்ணி இருக்கும். இது ஃபுல்லாக தண்ணி ரொம்ப வளைஞ்சு அங்கேயும் ஃபுல்லாக போகும். இது ஃபுல்லாக தண்ணி வரும். அவ்வளோ அழகாக இருக்கும் இதை பார்க்கவே. பட் இப்போதைக்கு தண்ணி இல்லை, அதனால் ஜஸ்ட் ஒரு டாக்குமெண்ட். பாருங்க, பசங்க அதை மீன் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. அவனுக்கிட்ட போய் என்னன்னு சொல்லி கேட்கலாம், என்னடா மீன் பிடிக்கிறீங்க அப்படின்னு. ஸோ இதில் இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே ஜூம் பண்ணால் அங்கே பின்னாடி ஒரு மலை தெரியும். ஸோ இந்த மலை இருக்குல்ல, இந்த மலை தான் வந்து குடுமியான் மலை. அது இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனால் அந்த குடுமியான் மலை போகலாம். நிறைய சிற்பங்கள் இருக்கும், நிறைய ஓவியங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட அதுக்குமே வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அந்த இசை குறிப்புகள் ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள 1000 வருஷத்துக்கு முன்னாடி இசை குறிப்புகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வருஷம் எனக்கு சரியாக தெரில. பட் ஆனால் அந்த இசை குறிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி இருக்குது இது ஃபுல்லாகவே வந்து புதூர் குளம் தான். இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து புதூர் குளம். இதுக்கப்புறம் கொஞ்சம் தூரமாக போனால் அந்த இடத்துல வந்து ஆளுங்க குளிச்சுட்டு இருப்பாங்க. மேபி இன்னும் ஒரு 3 நாள் 4 நாள் நல்ல மழை பேஞ்சிச்சு. ஆனால் தொடர்ந்து ஒரு 10 நாள் மட்டும் பேஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பக்காவாக ரொம்ப இருக்கும். பாப்போம், இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல, மக்களுக்கு ஆபத்து இல்லாமல் ஏதாச்சும் ஒரு நல்ல பெரிய மழையாக பெஞ்சா வந்து எப்படா என்ஜாய் பண்ணலாம் தான் இந்த ஊர் மக்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நல்லா கலிங்கி ஒழிஞ்சு ரொம்பட்டும் அப்படின்னு. ஏன்னா மீதி சின்ன சின்ன குளம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு டஸ்ட்டாக இருக்கும். பட் இங்கே வந்து கலிங்கி ரொம்ப ஒழிஞ்சு இந்த புதூர் குளம் ரொம்ப மட்டும் தண்ணி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல பாருங்கள். ஸோ அந்த தண்ணியை திறந்து விட்றதுக்காக வச்சுக்கிட்டு இருந்த ஒரு அந்த கண்ட்ரோல் பாயிண்ட்டாக கூட இருந்திருக்கலாம் இதெல்லாம். இதுதான் வந்து அந்த குளம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெரியும். இந்த இடத்துல வந்து இதுதான் வந்து அந்த தண்ணியை வந்து திறந்து விட்றதுக்கான ஒரு கண்ட்ரோல் பாயிண்ட்டாக கூட இருந்திருக்கலாம். அது எல்லாமே வந்து அந்த ஒரு அணைக்கட்டில் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து அந்த குளம், அந்த குளத்தோட வீடியோ எல்லாமே அதான். ஸோ இது உள்ளே போனால் கொஞ்சம் தூரம் கழிச்சு வேணால் கொஞ்சம் பேர் வந்து குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் அதையுமே வந்து கொஞ்சம் அந்த இடத்த மட்டும் உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம அந்த முக்கலாமலைப்பட்டிலேருந்து அந்த புதூர் உள்ள ஊர் உள்ள வந்து அந்த புதூர் குளத்தை தான் வந்து பார்த்தோம். அதுக்கு பின்னாடி அப்படியே நேராக போய்கிட்டே இருந்தால் அந்த புதூர் குளம் அப்படின்றது ஆக்சுவலாக வந்து இந்த பின்னாடி பார்த்த அந்த காடு மொத்தமாகவே வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 50 30 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து அந்த ரெஸ்ட் ரூம்லாம் இங்கே நிறைய நிறைய வீட்லேயே இருக்காது, மேக்ஸிமம் இருக்காது. ஸோ இந்த ஒரு காட்டே வந்து ஒரு வாஷ்ரூம் போகிறதுக்காக தான் வந்து மக்கள்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் நான் வீடியோ ஆரம்பத்துலேயே வந்து சொல்லியிருப்பேன், கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மணிக்கு மேலே இந்த இடத்துல வந்து வரவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இருட்டாயிரும், ஃபுல்லாகவே வந்து இருட்டாயிரும், யாருமே வந்து விட மாட்டாங்க. பேய் வந்து அடிச்சிரும், நீலாம் அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து அந்த இடம்லாம் அப்படியே மாறிடுச்சு, எல்லாமே வீடு நல்லபடியாக கட்டிட்டாங்க. ஸோ பில்டிங்லாம் வந்து வந்துருச்சு. அதனால் இந்த பக்கத்து வந்து பெருசாக மக்கள் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ ஒரு ஒரு கட்டடமாக வந்துட்டுருக்கு. இது உள்ளே போனால் வந்து இந்த ஊருக்குள்ளே வந்து உங்களுக்கு மஸ்ஜித் இருக்குது, கோயில் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த கேப் இதுலேருந்து வெளியில் போகும்போது ஒரு அனுமார் கோயில் இருக்கும். அங்கேருந்து அடுத்த ஊருக்கு போகிறக்குள்ளாட்டியுமே வந்து ஒரு 4-5 கோயில் இருக்கும். ஸோ இந்த ஊரை சுற்றியே வந்து நல்லா உள்ள அதுவுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சேனலில் போட்டிருப்போம். இப்போ அந்த குளத்து எங்கே வந்த புது குளம் அப்படின்றது வந்து நான் மொத்தமாக காட்டினல. ஸோ அதில் வந்து ஒரு இடத்துல மட்டும் தான் வந்து குளிப்பாங்க. ஸோ அந்த இடத்த மட்டும் காட்டிட்டு நான் அந்த வீடியோ முடிச்சிடுறேன். நான் போகிற வழியில் உள்ள அந்த வயலையும் அந்த ஒரு அனுமார் கோயில் ஒன்று சின்னதாக இருக்குது, அதையுமே நான் காட்டுறேன். அதுக்கு அங்கிட்டு நீங்கள் நடந்து போனீங்கன்னா ஏகப்பட்ட கோயில் வந்து இருக்குது இதை சுற்றி. இங்கே பாருங்க, இதுவுமே வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய குளம் தான். இப்போ நான் காட்டுறேன். ஆனால் அதுலேயுமே வந்து தண்ணி இல்லாமல் தான் இருக்குது. ஒரு கேணி இருக்கும், குளம் இருக்கும். மேபி இதுக்கு முன்னாடி ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இதை தான் வந்து யூஸ் பண்ணிருக்கலாம். இப்போ நான் காட்டுறலாம் இந்த இருங்க, இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து தண்ணி தான். ஸோ இப்போ நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க மொத்தமாக உள்ள இடமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதுவுமே வந்து ஒரு குளமாக இருந்தது தான். பட் ஆனால் இப்போ தண்ணி இல்லை. ஸோ அதனால தான் வந்து இது வந்து குளமாக இல்லை. தண்ணி இருந்திருந்தால் மேபி இதுவுமே ஒரு பெரிய குளமாக தான் இருந்திருக்கும். ஒரு போர்டு இருக்கா? ஸோ அதுதான் வந்து புதூர். ஸோ இந்த போர்டு இது எல்லாமே வந்து அந்த புதூர் ஏரியாவில் உள்ளது. இதுவுமே அந்த கேணி. ஸோ அந்த கேணியை பார்த்தீங்களா? இது ஒரு பெரிய குளமாக இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த மக்கள்லாம் வந்து இந்த ஊர் மக்கள்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக. பட் இப்போ தண்ணி இல்லாதனால வந்து அப்படியே கிடக்கு. இந்த பாருங்க கீழே உள்ள படிக்கட்டு, இது வந்து ஒரு பெரிய ஏரி, இதுவுமே ஒரு குளம் தான். காலையிலே வந்து நல்லா வயல், பம்பு செட்டிங் வருங்க. இது ஃபுல்லாக வந்து வயல் ஏரியா தான். அப்படியே நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். ஃபுல்லாக வந்து பச்சை பசேன்னு இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக விவசாயம் தான் அந்த பக்கத்து. அந்த இது வந்து புதூர் ஏரியா ஃபுல்லாக. அந்த பக்கத்து போனாலும் வந்து இந்த பக்கத்து உங்களுக்கு கண்ணில் எட்டின தூரம் வரையுமே வந்து ஃபுல்லாக விவசாயம் தான் இருக்கும். இங்கிட்டு இங்கே பாருங்க, நல்லா பச்சை பசேன்னு இருக்கும்.
இதுலேருந்து போனால் தான் வந்து அந்த புதூர் குளத்தோட என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கிட்டலாம் ஈச்ச மரம் இருக்கும், அங்கிட்டு வந்து தென்னை மரம். இங்கெல்லாம் வந்து நாங்கள் அந்த தென்னை மரத்தில் வந்து ஒரு 30 ரூபாய்க்கு இளநீலாம் வாங்கி வந்து குடிச்சிருக்கோம். அங்கே பசங்க வந்து இளநீ எடுத்துருவாங்க இந்த ஒரு தோப்புக்காரங்க. இதுக்கு பின்னாடி வந்து கத்திரிக்காய் செடிலாம் வந்து பின்னாடி வந்து நட்டு வச்சுருப்பாங்க. இந்த இடமே வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே போனால் தான் வந்து இங்கே உங்களுக்கு வந்து ஒரு நான் முன்னாடியே சொன்னேன், இங்கே பாருங்க கோழிகள்லாம் அசால்ட்டாக சுற்றி கிடக்குங்க. இங்கே தான் வந்து உங்களுக்கு ஒரு அனுமார் கோயில் இருக்குன்னு சொன்னேன்ல. ஸோ இதுதான் வந்து அனுமார் கோயில். அதையுமே உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இந்த வயலை தாண்டினோடனே அனுமார் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஒரு மரம் இருக்குல்ல, எண்டில் ஒரு சின்ன பையன் நிற்கிறானே, அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு அந்த புதூர் குளத்தோட என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து அந்த அனுமார் கோயில், அருள்மிகு ஜெய் ஆஞ்சநேயர் ஆலயம் அப்படின்னு இருக்கும். இது வந்து அந்த அனுமார் கோயில். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து லெஃப்ட் சைடு உள்ளே போனால் ஏகப்பட்ட கோயில் முன்னாடியே வரும். ஸோ இது வந்து ஒரு அனுமார் கோயில். அதையுமே கொஞ்சம் பக்கத்தில் போய் காட்டுறேன். ஸோ இது வந்து ஒரு அனுமார் கோயில். இதுலேருந்து நீங்கள் வந்து இங்கேருந்து லெஃப்ட் சைடு போகணும்னு நினைக்கிறேன். இங்கே லெஃப்ட் சைடு போனால் வந்து நிறைய கோயில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு புதூர் குளத்தோட என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே தான் வந்து துவைப்பாங்க, குளிப்பாங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. பட் ஆனால் இது ஃபுல்லாகவே வந்து குளமாக இருக்க வேண்டியது. தண்ணி இல்லை, மழை இல்லை அப்படின்றதுனால வந்து இது அப்படியே கிடக்கு. இது ஃபுல்லாகவே வந்து தண்ணி இருந்தால் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மேபி இன்னும் ஒரு 10 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சா இது ஃபுல்லாக தண்ணி ரொம்பலாம். அதாவது கண்ணு கட்டினது இப்போ நான் நடந்துக்கிட்டு இருக்க இடத்துலயே வந்து நடக்க முடியாது, இது ஃபுல்லாக தண்ணி இருக்கும். அதுமாதிரி அங்கே துவைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அங்கேயுமே தண்ணி இருக்கும். அந்த கணுக்கால் 2 கல் இருக்குல்ல, அது பின்னாடி மலை, அது ஃபுல்லாக வந்து ரொம்பிடும் இந்த இடம் ஃபுல்லாக. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் புதூர் குளம் அப்படின்றது. இப்போ வந்து மழை இல்லாதனால அப்படியே கிடக்கு. ஸோ இந்த ஒரு இடத்தையுமே வந்து உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்றனால தான் வந்து வர்றப்ப என்னென்ன விஷயம்லாம் இங்கே பார்க்குறோமோ அதை வந்து சொல்லலான்னு. பட் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ அந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே இதோட நிறையவே வந்து பார்த்துருப்பாங்க. பட் ஆனால் மேபி சிட்டிலே வளர்ந்தவங்களுக்கு வந்து வேணால் இப்போ நான் காட்டின இடங்கள் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கலாம். பட் தெரில ஜஸ்ட். பட் எனக்கு காலையில் வந்து ஒரு நாளாச்சும் இந்த ஒரு குளத்தை வந்து நம்ம இப்படி ஒரு வாக்கிங் வந்து டாக்குமெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளான் இருந்துச்சு. நான் அதான் பண்ணேன். இது ஏதாச்சும் குறைகள் இருந்தால் மன்னிச்சிருங்க. ஸோ இதெல்லாம் நன்றி நன்றி நன்றி.